அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை ஸ்ட்ராங்கான வசிய முறை. ஆனால் ரொம்ப சிம்பிளாக முடிச்சிடலாம். நீங்கள் ரொம்ப சிம்பிளாக முடித்து ரொம்ப எளிதாக சொடக்கு போகிற நேரத்தில் ஒருத்தரை வசியம் பண்ணிடலாம். அப்படி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறையை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதற்கு தேவையான பொருள் ஒரு கிராம்பு, ஒரு குண்டூசி இருந்தால் போதும். குண்டூசி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, ரொம்ப மெலிசாக இருக்கிற மாதிரிலாம் வேண்டாம். ஒரு குண்டூசி ஒரு கிராம்பு இருந்தால் ஒரு பெண் ஒரு ஆணையும், ஒரு ஆண் ஒரு பெண்ணையும் வசியம் பண்ணிடலாம். ஒரு ஆண் ஒரு ஆணையும் வசியம் பண்ணலாம். நண்பர்களுக்காக ஒரு பெண் ஒரு பெண்ணையும் வசியம் பண்ணலாம். சப்போஸ் மாமியார் மருமகளுக்குள்ள பிரச்சனைனாக்கா பண்ணலாம். கணவன் ஒற்றுமைக்கு மனைவி ஒற்றுமைக்கு பண்ணலாம். நண்பர்களுக்காக கூட பண்ணலாம். உங்களுடைய உறவினர்களுக்காக கூட பண்ணலாம். பிரச்சனை வந்துடுச்சு, பிரிஞ்சு இருக்கோம், பேச்சுவார்த்தை இல்லை அப்படின்னாக்கா பண்ணலாம். உங்கள் ஃபோன் நம்பர் பிளாக் பண்ணிட்டாங்க, பேசுறதில்லை, வாட்ஸ்அப்பில் பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க, நான் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேன்றாங்க, சண்டை போடுறாங்க, என்னை வெறுக்கிறாங்க, ஒதுக்குறாங்கன்னு சொல்லிட்டு எந்த மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பாதிக்கப்பட்ட நபர்கள் இந்த ஒரு விஷயத்தை பண்ணிவிடுங்க, போதும். இது குறிப்பிட்ட நாளில் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. பர்டிகுலர் டைம் அப்படின்னு சொல்கிற அந்த குறிப்பிட்ட நேரமும் கிடையாது, குறிப்பிட்ட இடமும் கிடையாது. உங்கள்கிட்ட ஒரு கிராம்பு ஒரு குண்டூசி இருந்தால் போதும். நிச்சயமாக இது உங்களை கைவிடாது, நல்ல பலன் தரக்கூடியது, ஸ்ட்ராங்கான வசிய முறை. குண்டூசியை எடுத்துக்கோங்க, உங்கள் கையில் வலது கையில் பிடிச்சிக்கோங்க. உங்கள் பேரை 11 முறை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் கிராம்பு எடுங்க, வலது கையில் பிடிச்சிக்கோங்க. நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை 11 முறை சொல்லுங்கள். அவங்க ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. இப்போ கிராம்பு இடது கைக்கு மாற்றிக்கோங்க, இடது கையில் பிடிச்சிக்கோங்க. குண்டூசியை உங்கள் வலது கையில் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை 11 முறை சொல்லுங்கள். அதுக்கு மேலே கூட சொல்லலாம், நீங்கள் எவ்வளோ வேணால் சொல்லலாம். 21, 51, 101, உங்களுக்கு எப்படி சௌகரியமாக அப்படி சொல்லலாம். நீங்கள் இது வந்து ரகசியமாக பண்ணணும், யாருக்கு தெரியாமல் பண்ணணும். உங்களால் முடிஞ்ச எண்ணிக்கையில் பண்ணுங்கள். 11 முறைக்கு மேலே எவ்வளோ முடியுமோ பண்ணுங்கள். பண்ணி முடித்த அப்புறம் நீங்கள் அந்த குண்டூசி மேலே ஊதி விடுங்க. ஊதி விட்டு அதை அப்படியே கிராம்போட நடுப்பாகத்தில் சொருகி விட்டு உடனே புதைச்சிருங்க. இப்படி பண்ணிங்கனாக்கா நிரந்தர பலன், இம்மிடியட் பலன் உங்களுக்கு கிடைக்கும். புதைக்கிற இடம் சுத்தமான இடமா இருக்கணும். வீடுங்களில் பூந்தொட்டிக்குள்ளே கூட புதைக்கலாம், ஒன்றும் தவறே கிடையாது. சுத்தமான இடமான பார்த்து கொஞ்சம் ஒரு 2 இன்ச்சுக்கு பள்ளம் தோண்டி அதுக்குள்ளே வச்சு புதைச்சிருங்க, உடனே பலன் கிடைக்கும். இதற்கு உண்டான மந்திரம் யா ஃபட்டஹு. இப்போ ஸ்க்ரீனில் வரும், பார்த்துக்கோங்க. நோட் பண்ணி வச்சுக்கிட்டு பண்ணுங்கள். நல்ல பலன், இம்மிடியட் பலன் தரக்கூடிய அற்புதமான அவசியம் முறை பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.